திருமூல நாயனார் இயற்றிய thirumanthiram முதலாம் தந்திரம் பாடல் 6. முன்னையொப்பா யுள்ள மூவருக்கு மூத்தவன் தன்னையொப்பா யொன்றும் இல்லாத் தலைமகன் தன்னை யப்பா யெனில் அப்பனுமாய் உளன் பொன்னை யொப்பாகின்ற போதகத் தானே. ஒவ்வொரு தொழிலே உடைய அயன் அரி அரண் என்னும் மூவரும் அவ்வத் தொழில் ஒன்றே பற்றித் தம்முள் ஒப்பாவர். அம் மூவருக்கும் முழுமுதலாய்ச் சிறந்தோனாய் என்றும் காணப்படுபவன் சிவன். இங்கு மூப்பு என்பது சிறப்பைக் குறிக்கும். அச்சிவன் தன்னையொப்பாக ஒரு பொருளும் இல்லாத தனி முதல்வன். அவனை விட்டு நீங்காது ஆருயிரோடு ஒட்டி உறைவோன் என்னும் கருத்தால் அப்பன் என்று அன்பாய்க் கூறின் அப்பனும் ஆவான். அவன் ஆருயிர்களின் நெஞ்சத் தாமரையின் உள்ளிடத்தான். அந்நெஞ்சத் தாமரையின்கண் பொன்னொத்துத் திகழ்கின்றனன். பொன் என்பது பொதுப்பெயர். அஃது இரும்பு, பொன் என்னும் இரண்டினையும் குறிக்கும். ஆருயிரின் நெஞ்சம் ஆணவச் சார்பால் இரும்பொக்கும். அருட்சார்பால் பொன்னொக்கும். முன்னை என்பது படைப்புக் காலத்திற்கு முன்பு. போதகத்தான் என்பது போது அகத்தான், அதாவது உள்ளமாகிய தாமரை மலர் மீது உள்ளவன். பாடல் 7. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறி வார் இல்லை சேயினும் நல்லன் அணியன்நல் லன்பர்க்குத் தாயினும் நல்லன் தாழ்சடை யோனே. தீயைக் காட்டிலும் மிகவும் வெப்பமுள்ளவன். இந்நிலை அறிவாய்த் தனியாய் நிற்கும் கழிநிலை. புனலைவிடக் குளிர்ந்தவன். இந்நிலை அருளுடன் கூடி அனைத்துயிரையும் இயக்கியாளும் வழிநிலை. ஆயினும் அவன்தன் அருள் நிலையினை உள்ளவாறு அறிவார் ஒருவரும் இலர். சுட்டுணர்வாலும் சிற்றுணர்வாலும் அறியப்படாத சேய்மையினாயினும் நல்லன்பர்களுக்கு அணியனாய் நின்று என்றும் நன்மை செய்பவன். பால் நினைந்தூட்டும் தாயினும் இனியன் தாழ்ந்த திருச்சடையை உடையவன். கழிநிலை என்பது கடந்த நிலை. வழிநிலை என்பது கலந்த நிலை. சேயினும் என்பது மனமாதிகளுக்கு எட்டாதவனாயினும் என்று பொருள். அணியன் என்பது அணுவாகிய உயிருடன் கலந்துள்ளவன் என்று பொருள். பாடல் 8. பொன்னாற் புரிந்திட்ட பொற்சடையன் எனப் பின்னாற் பிறங்க இருந்தவன்பேர் நந்தி என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லை தானே. பொன்னால் பின்னி அழகுற அமைக்கப்பட்ட திருச்சடையென்று வழுத்தும்படியாகப் பின்னால் விளங்கும் சடையுடன் வீற்றிருந்தருள்பவன். அவன் திருப்பேர் நந்தியங் கடவுள் என்று சொல்லப்படும் அடியேனால் தொழப்படும் எம் தலைவன்.
அத்தகைய சிவபிரான் யாரையும் தொழுவான் அல்லன். எல்லோரும் அவனையே தொழுவர். அதனால் தன்னால் தொழப்படுவார் இல்லை என்று அருளினர். இது பற்றியே சேர்ந்தறியாக் கையானை என்னும் செந்தமிழ்ச் சிறப்புத் திருமறை முடிவும் திருவாசகத்தில் அருளிற்றென்க. நந்தி என்பது நந்துதல் இல்லாதவன் என்று பொருள். பிறப்பு இறப்பு இல்லாதவன். பொன் இருந்தவன் அருளாகிய கதிர்களால் சூழப்பட்டவன். அக்கதிர்கள் ஒன்றோடொன்று பிணைந்திருப்பது சடை போன்ற காட்சியை அளிக்கின்றது.